அண்ணா,
தம்பி துச்சாதனா, ஆமாம், வீர தீரம் தன்படைத்த வல்லவானே எனது தம்பி.
உன் ஆசை தம்பி துச்சாதனன் கோடான கோடி வணக்கம்.
வீர தீரம் தன்படைத்த வல்லவானே எனது தம்பி. எந்த நாளும் நீ சுகமாய் இன்பமோடு. தம்பி துச்சாதனா, ஓட்டமாக ஓடி வந்து என் பாதத்தில் வந்தபடியால் என்றைக்கு வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம்.
அண்ணா, இதுகாலம் இல்லாமல் தம்பி அழைக்கிறீங்களே.
தம்பி துச்சாதனா, ஆட அழைத்ததோ திருத்தமாய் ஆனால் அந்த கட்டை தம்பியாரே, தம்பி துச்சாதனா, தம்பி இன்றைய தினம் உன்னை எதற்காக வரவழைத்தேன்?
கிளம்பு.
கிளம்புறியா?
வெளியில போயிடாத மழையில்.
நனையுது நனையுது.
இல்ல அது நினையா எனக்கு தெரியும்டா. இருறா, என்னடா இருறா.
உள்ள வாடா டேய்.
இல்ல இல்ல என் சாமா அவர்களே, என் சாமா, என் சாமா ஐயா, ஐயா எஜமா அவர்களே, ஐயா உன் தம்பி அடிச்சது பூரா இந்த பகுதி செய்யா கேள ஐயா.
ஏய் என்ன இருறா? உன் சாமா என்ன எந்த பெருசு இருக்குது? எடுத்து என் கையில கூடா. அதான் கேக்குறான், நான் கையில கூட என் தம்பி வந்து அடிப்பான்.
ரெண்டு பேரும் இடைவெளி விடாம பண்ணா அவங்க என்ன மூச்சு வாங்குறதா இல்ல?
ஏன்னு கேளு. டேய், இந்த வேஷத்துலதான் நாங்க அண்ணன் தம்பி கிடையாது. நிஜத்துல ஊம்பி இல்ல, நாங்க சக்தி, நாங்க சக்தி நாங்க.
ரெண்டு பேரும் பூமிதான்.
சப்போர்ட் நாங்க.
அவர் சொல்றது நல்லதுதாங்க.
தெரியும்.
நீங்களே இப்படி திரும்பி பாருங்க, எங்க மிருதங்காரனை பாருங்க,
அவனே ஒத்த
ஆமா,
அவனே தீப்பு நோய் பட்ட மாதிரி இருக்கிறான்.
நாடு டிவி நோய் ஆகப்பட்ட மாதிரி இருக்கிறான்.
நீங்க இன்னும் வச்சீங்க, அவன் எப்படின்னா பண்றது?
சரி
ஏய்
ஆனால் இந்த தினத்தில்
சரிப்பா.
ஏய் ஏய்
மட்டும் உன்னை தாய் வரவில்லை என்றால்
ஆமா.
ஏய், கேளு, ஏய் கேளு, நான் துச்சாதனன்.
உனக்கு முதலில் எடுத்து
ஏய் வாடா, வா.
என்ன?
நான் காலைல நீ அப்பா, நான் துச்சாதனன். எங்க போறேன்? ஏய் உட்கார, எங்க போற? ஏய் எங்கடா போற?
சரி சொல்லுங்க ஐயா.
ஏய் அண்ணா,
ஓய் வாய்யா.
ஒய்யா உள்ள உள்ள போடா, உள்ள போடா, பின்னாடி போகாத, பின்னாடி போகாத, உள்ள போடா.
ஏய்
என்ன நான் இருக்கிறேன் இல்லடா ஐயா.
ஏய்
ஏய் கம்பெனி டேய், அவன் ரெண்டு பேரும் வந்துறாங்க கம்பெனி.
உங்க அம்மா, ஏய்
இருக்கு சரி.
அட உங்க அம்மா லவ்.
கோவப்படாத, ஏய் கோவப்படாத.
சரிங்க. இல்ல
மெட்ராஸ் இருக்கிற எங்க அம்மால நீ வச்சுக்க, உங்க அம்மால நான் வச்சுக்கிறேன்.
அப்படி இருக்க மாட்டானே. இன்றைய தினம் எதற்காக உன்னை அழைத்தேன் என்றால், தம்பி
ஏன்னா அந்தரங்க மண்டபத்திலே
ஆமா
மண்டபத்திலே ஆலோசனை செய்தோம், மறுத்து வெளியே அனுப்பினார்.
நானும் அண்ணன் கர்ணன் சொன்ன கருத்தையோ எங்கள் கருத்தை மறுத்து எங்களை வெளியே அனுப்பினீர்கள். பிறகு அங்கு என்ன நடந்தது?
பிறகு என்ன நடந்தது?
யாரால உங்களுக்கு ஆபத்து நேர்ந்தது சொல்லுங்க.
அங்க என்ன நடந்தது? கொம்பிலே கொம்பு வச்சு, கொம்பிலே கொம்பு வச்சு குதிரைக்கு முளைத்தால் என்றால் நம்மும் பாண்டவரை போல்தான். தம்பி துச்சாதனா, தம்பி துச்சாதனா, தம்பி துச்சாதனா, ஒரு தாண்டிலே நீ போய்.
அப்படியே உழவு ஓடுறானா? மலையில அப்படியே உழவு ஓடுறான்னு ஓடுறானா? ஓ தம்பி துச்சானா நீதான் ஒரு தாண்டில நீ போய்
என்ன எங்க அண்ணன் என்ன சொன்னாரு? ஒரு தாண்டில நீ போய் எங்க படுத்துக்க போறான்?
நீ போய் படத்துல போறான். தம்பி தம்பி துச்சானா கேளுங்க
என் தம்பி அதுக்காக வந்திருக்கிறான்.
முழு சாயத்தை கேட்டு
விஷயத்தை
என்னக்கா?
முழுசா கேட்டு
விஷயத்தை
தம்பி துச்சாதனா, ஒரு தாண்டிலே நீ போய் தம்பி திரௌபதியை சிகையை பிடித்துவாராய்.
அண்ணா அண்ணா, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து ஒரு வார்த்தை புரிகிறது, ஆனால் முழுமையாக எனக்கு அர்த்தம் புரியவில்லை.
தம்பி துச்சாதனா, அது எப்படி என்றால் ஒரு வார்த்தை புரிகிறது, தெரியவில்லை என்றால் விளக்கமா?
விளக்கமா சொல்லுங்க. சொல்லு.
அது எப்படி என்றால், அந்த பாண்டவர்களும் அந்த 5 பேர் பஞ்ச பணாதிபதிகளும் அதற்கு நடுவிலே அந்த அம்மன் திரௌபதி இருந்து அதோ தெரிகிறது பார், மன்னா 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 மன்னா, அதோ தெரிகிறது பார் குதிரை.
ஆண்டவர்களும் அந்த 5 பேரையும் அம்மன் திரௌபதி இருந்து மன்னா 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 மன்னா, அதோ தெரிகிறது பார் குதிரை.
அந்த குதிரைக்கு கொம்பு முளைச்சிருக்குது.
எதை பார்த்து
எதை பார்த்து சொல்லுவாங்க?
அப்படி சொன்னால்
காதை பார்த்து காதை பார்த்து
அங்க இருக்க முடியாத அந்த தர்மம் பையன், ஆமா தேவி, ஆமா, அங்க இருக்கிற குதிரைக்கு கொம்பு தான் முளைச்சிருக்குது.
ஆமா ஆமா, ரொம்ப தான் முளைச்சிருக்குது.
இந்த தேவடியா பையன் எதை பார்த்துட்டு கொம்புன்னுவான்?
எதை பார்த்துட்டு?
அந்த குதிரைக்கு காது இருக்கும், இரண்டு காதும்.
காது இரண்டு காது இருக்கும்.
அந்த காதை பார்த்துட்டு இங்க இருந்து திரௌபதி அதை கொம்புன்னு சொல்லவும் இவனுங்க 5 பேரும் ஆமா அம்மா ஆமா குதிரைக்கு கொம்பு தான் முளைச்சிருக்கு அப்படி என்று நம்மும் பாண்டவரை போல் நாமே எண்ணிக்கொண்டார்கள்.
சொல்லவும் ஆமா அயோக்கியவன் போல் நம்ம என்ன சொன்னார்கள்.
ஆகையினால் இன்றைய தினம் அங்கு என்ன சமாச்சாரம் நடந்தது தெரியுமா?
ஆகையால் என்ன நடந்தது?
உங்கள் இருவரையும் அழைத்தவுடனே மாமனை அழைத்து மாமா உரைத்த பிரகாரம் தந்திரமாக நமது நாட்டிலே ஒரு மண்டபத்தை ஏற்படுத்தி
மாமனை அழைத்து தந்திரமாக நாட்டிலே ஒரு மண்டபம்
தந்தை கைப்பட நிருபம் எழுதி ஐவர் ராஜாக்களை வரவழைத்தோம்.
நிருபம் எழுதி
ஐவர் ராஜாக்களை வரவழைத்து மண்டபத்தை பார்க்க செய்து மீண்டும் சகுனி மாமா என்ன சொல்றாரு?
வரவழைத்து பார்க்க செய்து வேண்டும். சகுனி மாமன் என்ன சொல்றாரு?
மருகா தர்மா, மருகா தர்மா, ஒரு மண்டபத்தை பார்க்க வந்தோம், சிறிது நேரம் சந்தோஷமா இருக்கணும்.
மருகா தர்மா, மருகா தர்மா, பார்க்க வந்தோம்,
சொந்தங்கள் ஒன்று கூடினாதான் அந்த இடத்துல சந்தோஷம் இருக்கும்.
சந்தோஷம் இருக்கும்.
ஆகையினால முதல்ல உட்கார சொல்லி சரி அதெல்லாம் ஒண்ணு ஒரு இருக்க முடியாத ராமாயணம் படிப்போம், இல்ல பொழுதுபோக்குக்கு ஒரு புராணம் இருக்குது,
ஆகையால் எதனா ஒண்ணு பொழுது போக்குக்கு
மாமா சொன்னாரு.
ஒரு கந்த புராணம் இருக்குது அவ அப்படின்னு
ஒரு சொற்பொழி வைக்கலாம்.
அப்படி என்று
யார் சொல்றது?
மாமா
யாரு?
நம்ம மாமா சொல்றாரு.
எங்க மாமா சொல்லியிருக்கான், எங்க மாமா சொல்லியிருக்கான்,
ஆனா ஆனால் ஆனால்
ஆமா ஆமா.
எங்க மாமா சொல்லியிருக்கான்.
ஏய் வெறுவன் டேய் தக்காளி.
சரி விடு.
ஆனால் அந்த வெண்டைக்காய் சாம்பாரு அந்த தர்மம் பையன் அவன் பார்த்து, அதெல்லாம் வேணாம் மாமா, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நல்லவன் செய்யறது, அதெல்லாம் வேணாம்.
ஆனால் அந்த வெண்டைக்காய் சாம்பாரு தருமம் ஐயா, ஐயோ வேணா, நல்லா வேணா,
நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தோப்பும் கழிப்புமா, கொஞ்ச நேரம் பாய்ச்சக விளையாடுவோம்,
கொஞ்ச நேரம் கோப்பு வெடிப்புமா, கொஞ்ச நேரம். நாதாரி பசங்க, ஐயோ பசங்க, ஏமாளி பசங்க,
பாய்ச்சக விளையாடுவோம்.
ஏமாளி பசங்களா, நாதாரி பசங்களா, யாரு
யாரு ஆடுறது பாட்டு? ஐயோ
அப்படி என்று
அயோக்கிய பசங்களா?
யாரை கேட்கிற?
அவங்கள நீ யார கேட்டீங்க?
யாரை கேட்கிற?
நீ யார கேக்குற?
அந்த பாண்டவர்களை
நானும் அவங்கள தான் கேட்கறேன். என்ன பண்ண?
அப்படி என்று தர்மராஜன் சொல்லவும் மாமா அதுக்கு மறுத்து பேசினாரு.
சொல்லவும் என்ன வந்து உட்காரு மாமா சொல்லவும்
அடவா மாமா உட்காரு மாமா அப்படி என்று சொல்லவும் முந்தைய முதலாக முதல் ஆட்டம் இருக்கும்படியான தர்மநந்தனாகப்பட்டவர் மாமா ஆட்டத்தை சும்மா ஆடக்கூடாது, எதனா ஒரு பந்தயம் எதனா முடிச்சுட்டு போகும்போது எடுத்துட்டு போயிடலாம் அப்படி என்று முந்தைய முதலாக தர்மனாகப்பட்டவர் அந்த முத்து மாலையை வைத்தாரு.
முதல் ஆட்டம் பட்டவர் ஆட்டத்தை சும்மா ஆடக்கூடாது, போலாம். முந்தி முதலாக
நம்ம என்ன சாதாரண நம்ம எப்பேற்பட்ட ஆளு, நம்ம கிட்ட இருக்கும்படியான அதே சமமுருந்திய பாகுவல்யத்தை பந்தயமா வைத்து முதல் ஆட்டம் ஆடி அந்த தர்மராஜர் தோற்றார்.
நாம சாதாரண எப்பேற்பட்ட ஆளு தெய்வீகம். எங்க அண்ணன் முதல் ஆட்டத்திலே தோற்றார்கள்.
தோற்ற உடனே நம்ம மாமா பார்த்து தர்மா போதியா போதி ஏந்து போயா அப்படி என்று நம்ம மாமா
பார்த்து தர்ம போதுங்க, சேர்ந்து போலாம்.
ஆமா ஆமா
சொல்றாரு.
மாமா
ஆமா.
நம்ம மாமா சொல்லவும் தர்மநந்தனர் எங்க அண்ணன் அவர் பார்த்து என்ன சொல்றாரு?
தர்மநந்தன் நம்ம அண்ணன் என்ன சொல்றாரு?
மாமா முதல் ஆட்டம் தான் போச்சு, இரண்டாவது ஒரு ஆட்டையா அப்படி என்று சொல்லவும் இரண்டாவது ஒரு ஆட்டம்
மாமா போச்சு, அந்த தர்மநந்தன் ஐயோ ஐயோ பசங்க
நாட்டை குறித்து ஆடி தோற்றார்கள்.
நாட்டை குறித்து ஒரு ஆட்டம் என்ன போதும்,
அப்பயும் மாமா சொல்றாரு, தர்மா போதும், நீ எழுந்து உங்களுடைய நாட்டிற்கு செல்லு அப்படின்னு சொல்றாரு.
நீங்க உங்க நாட்டுக்கு போங்க, எங்க மாமா தான் இருக்கும்.
ஆனால் நீ மீண்டும் இருக்கும்படியான அந்த தர்மநந்தனாகப்பட்டவர் ஆட்களை குறித்து ஒரு ஆட்டம்.
ஆட்களை குறித்து ஒரு ஆட்டம் எவன் ஆடுவான்?
எவன்டா ஆடுறது, எவன் ஆடுவான்?
கல்லை குடித்து சொல்லை கடிக்க முடியாது.
குடிக்க காசு இல்லாதவன் கூட கையில இருக்க வண்டி செல்லுதான் வச்சு ஆடுவானுங்க.
கூட்ட வச்சு
தன்னை தானே அடிமையா வச்சு அவனால ஆடுவானா?
ஒரு பையன்
நல்லவன் செய்வானா?
அதுதான்
அப்படி
நாதாரி மாதிரி நாதாரி தானே செய்வாங்க.
அப்படி
ஆமா
அவங்கள
குடிகாரங்கிட்ட சேர்ந்து வண்டி வாட அது வாங்கினவங்களுக்கு தான் தெரியும்.
ஏந்து வா.
100 ரூபாய் வண்டி 20 ரூபாய் கொடுத்து வாங்கணும்னு தான் தெரியும். அந்த புத்தி கரெக்டா வருது.
அதானே.
நாங்க என்ன ஆறுகிட்ட பார்த்து வாங்கணும் சொல்லுவாங்க.
இப்ப நீ
அப்படியாக மூன்றாவது ஆட்டம் ஆடிய வகையில் ஆளடிமை குறித்து தோற்றார்கள்.
ஆடிய வகையில் ஆளடிமையை விடுத்து தோற்றார்கள்.
அப்பயும் மாமா சொல்றாரு, ஏதோ வந்தீங்க ஆளடிமை ஏதோ திட்டீங்க போங்களா, ஏன்டா இங்க உட்கார்ந்து இருக்கீங்க, போங்களா டேய் அப்படி என்று சொல்லவும், அப்படி என்று சொல்லவும் அந்த தர்மநந்தன் பார்த்து
போடா போடா.
1 லட்சம் ரூபாய் வண்டி, 1 லட்சம் ரூபாய் வண்டி கூட 5000க்கு வாங்கணும்னு தான் தெரியும்.
நான்காவது ஒரு ஆட்டம். ஆமா,
கொண்டு போய் பின்னாடி அடக்குது விடுறது.
அவர் சொல்றாரு பின்னாடியே மழைக்கு மழை மழையா என்னங்க
ஏன் என் தலையில அடி இல்லைன்னு, என் தலையில அடி இல்லைன்னு. இந்த வண்டி நான் 1 லட்சம் ரூபாய் வண்டி 5000 ரூபாய் நான் வாடகை இது வாங்க வந்தேன்.
எதுக்கு வாங்கல
அந்த அந்த வைப்பாங்க வட்டிக்கு நான் வைப்பாங்களா அடமானத்துக்கு நான் வாங்கலாம்.
வட்டிக்கு அடமானத்துக்கு நானா வாங்கினேன், நீ பார்த்த நீ
நீ டேய் அன்னைக்கு கூட 20,000 ரூபாய் செல்ல 2000 ரூபாய் கொடுக்குறான் என் மனுஷன். 2000 ரூபாய் கொடுத்து வாங்குறான்.
நானாடா நானா?
ஏன் நீ தான்டா என் தலையில இல்லைன்னு.
நான் தான். அப்படியாக மூன்று ஆட்டம் முடிந்தது.
அப்படியாக மூன்று ஆட்டம் முடிந்தது.
நான்காவது அப்பயும் மாமா சொல்றாரு, தர்மா எழுந்து போ அப்படி என்று சொல்லவும் தர்மநந்தன பட்டவன் மாமா மாமா
என்னன்று எழுந்து போ சொல்லவும். ஆமா ஆமா
என்ன ஒரு ஆட்டம்
மாமா இன்னும் ஒரே ஒரு ஆட்டையா, இன்னும் ஒரே ஒரு ஆட்டம் அப்படி என்று சொல்லவும் நான்காவது ஆட்டம் பெண்களை குறித்து ஒரு ஆட்டம்.
ஆமா ஆடா ஐயோ இவ்வளவு தோற்ற ஆட்டம். யாரை குறித்து
யாரா செய்வா?
ஆடுவாங்க
யாரு செய்வா?
யாரு செய்வா?
கங்காளுங்களா
ஆடா ஐயோ பசங்களா,
யாரு கங்காளுங்களா?
நாதாளுங்களா?
யாரை கேக்குறா?
நாதாரு பசங்களா,
நீ யாரை கேக்குறீங்க?
நான்
ஏய்
அவங்கள நானும் கேக்குறேன்.
பாண்டவர்களை கேட்கிறேன்.
ஐயோ பசங்களா, ஏய் அம்மா லவ்,
உங்க ஐயோ பசங்க டாய் உங்க அம்மா கப்பு. இல்ல அது சரி, அவர் கேக்குறாங்க.
ஏய்
அப்படியாக நான்காவது ஆட்டம்
ஆட்டம்
ஆட்டம் ஆடியும் தோற்றார்கள்.
ஆடியும் தோற்றார்கள். தோற்ற உடனே அந்த ஐவருக்கும் தெய்வாக இருக்கக்கூடிய அந்த அம்மனை இழந்தவுடன்
யாரை இழந்தார்கள்?
அட பசங்களா,
நான் பார்த்து அட ஐயோ பசங்களா, அட புறம்போக்கு பசங்களா,
ஆடா அயோக்கிய பசங்களா, ஆடா நாதாரு பசங்களா,
யாரா செய்வேனாடா?
அட கண்டவனுக்கு பிறந்தவங்களா, அட தேவடாக்கு பிறந்தவங்களா, நல்ல
செய்வானா? நல்லவன் பிறந்தவன் செய்வானா?
துரியோதனா போ அப்படி.
செய்வாங்கடா.
நல்லவன் செய்வானா?
அப்படியாக
யாரு செய்வான்?
கை கால் இல்லாதவன் கூட சொல்லிட்டான்.
ஒண்டி மூலமா இருக்கிறவன் கூட
பொண்டாட்டி யாரா ஒண்ணு சொல்லிட்டான்,
ஐயா மகாராஜா,
சொல்லிட்டான்.
இறந்து கல்யாணம் அடிப்பான்.
நல்லவன் வேணாங்கண்ணே.
ரெண்டு பேரும் தப்பி தள்ளி கூட போறீங்க, புடிங்கி தள்ளி உங்களை.
யாரு அவரா? காலை பிடிச்சி கீழே வச்சிருவாங்க.
அப்படியாக நான்காவது ஆட்டம் ஆடி தோற்றார்கள்.
தோற்றார்கள்.
தோற்ற பொருள் ஜெயித்தவர்களுக்கு.
தோற்ற பொருள்
அப்படியாக அந்த அம்மனை வைத்து தோற்ற உடனே நான் பார்த்து சிவகாமியை விடுத்து அந்த அம்மனை அழைத்து வர சொல்றேன்.
சொல்றீங்க.
அந்த அம்மனை அழைத்து வர சொல்லும் பொழுது அந்த அம்மனாகப்பட்டது பிரதகாமியை இங்கிருந்து செல்லும் பொழுது அந்த அம்மா இளவழக்கு இளவழக்கு
சொல்லும்போது சொல்லும்போது யாரு
அந்த அம்மனாகப்பட்டது பாண்டவர் முன்னே தோற்றி என்னை பின்னே தோற்றார்களா, இல்லை என்னை முன்னே வைத்து தோற்றி பாண்டவர் பின் தோற்றாரா அப்படி என்ற இளவழக்கு.
ஐயா ஐயா போச்சு இளவழக்கு என்னைக்கு
இன்னைக்கு அந்த இளவழக்க ஒரு கை பார்க்கணும்.
ஒரு கை பார்க்கணும்.
அதனால நான் எதற்காக உன்னை கூட்ட, தம்பி தம்பி துச்சாதனா, இன்றைய தினம் ஈவு இரக்கம் பரோபகாரம் இது அனைத்தையும் பார்க்காமல் அந்த அம்மனை இந்த ராஜ சபைக்கு இழுத்து வாராய்.
ஆகையால் அண்ணா அண்ணா ஈவு இரக்கம் பார்க்காமல் நான் பார்க்க மாட்டேன், நான் என்ன மாட்டேன், நான் சொன்ன வார்த்தையெல்லாம் நான் ஏற்க மாட்டேன். சொன்ன வருகிற கொள்வின் முன்னே சூட்சமாய் கொண்டு வந்து தூக்கு.
தம்பி.
தயவு, தாட்சண்யம், ஈவு, இரக்கம், மனோபாலம் எதுவும் மாறா வண்ணம் இன்றைய தினத்திலே அந்த அம்மனை இந்த அரசவைக்கு நான் அழைத்து வரேன், அழைத்து வரேன்.
ஆமா, ஈவு இரக்கம் பரோபகாரம் இதை அனைத்தும் பாராத வண்ணமாக இன்றைய தினம் அந்த அம்மனை ஆமா அழைத்து வர. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இங்க வா. ஏன்னா உனக்கு கொஞ்சமாவது யோசனை பண்ற, உன் அறிவுக்கு கொஞ்சம் சிந்திக்கணும்.
ஏண்டா என்னடா? ஆமா, சிந்திக்க வேண்டும்.
தம்பினே தம்பி சொல்றேன்னு கோவப்படாத.
ஆமா,
முந்தி முதல்ல நீ யாரு அனுப்புன?
முந்தைய முதலாக பிரதகாமியனை விடுத்து
அவன் உனக்கு யாரு? அவன் உனக்கு யாரு?
அவன் எனக்கு மந்திரி வேலைக்காரன்.
வேலைக்கார பையன். வேலைக்காரன் போய் அழைத்ததற்கு அந்த வார்த்தை வந்தது.
அழைத்ததற்கு அந்த வார்த்தை என்னுடைய தம்பி.
நான் உனக்கு யாரு? நானும் உனக்கு ஒரு விதத்துல வேலைக்காரன்.
ஆமா, போனாலும்
இந்த தம்பி போனாலும் அதே வார்த்தை என்கிட்ட வராதுன்னு என்ன நிச்சயம்?
அதே வார்த்தை வரும்.
ஆகையால் இந்த நாட்டு பொறுப்பை 3.75 நாழிகைக்கு எனக்கு பட்டம் கொடுத்தால் நீ சொன்னதையும் செய்யணும், நீ சொல்லாததையும் செய்யணும்.
ஆகையால் இந்த நாட்டு பொறுப்பை 3.75 நாழிகை கொடுத்தால் நான் சொன்னதை செய்து நான் சொன்னதையோ ஏனென்று கேட்டால் நீ வந்து கேட்பவன் யார்?
நீ சொன்னதையும் செய்யற, நீ சொல்லாததையும் நான் செய்யறேன். உன் தம்பி யார் என்று
அரசாங்கத்திலே இருப்பது உன்னுடைய அண்ணன்.
உன் அண்ணன்.
நீ ராஜசபைக்கு கூட்டு நான் வருவதா அப்படி என்று இளவனுக்கு வருவோம். அப்படி என்று இன்றைய தினம் 3.75 நாழிகை இந்த அத்தினா மரத்தை பட்டம் கொடுத்தாரே.
வரும். நீயும் ஒரு வேலைக்காரன். நாழிகை அத்தினா நகர
துச்சாதனனுக்கு பட்டம் அளித்தாரே.
வாங்கினீங்களா?
நாட்டு பொறுப்பை கொடுத்துட்டேன்.
பட்டத்தை வாங்கினியா?
நீ தெரிவித்த பிரகாரம் அண்ணா
தம்பி துச்சாதனா, இன்றைய தினம் நீ சென்று அந்த அம்மனை அழைத்து வாராய்.
போய்
காளியே.
ஆ.
காளியாண்டு வா.
ஆ, எழுந்து போ.
எழுந்து வா. மூணு அப்புறம் முன்னாடி முன்னாடி வாங்க. இப்படி நின்னுங்க. ஏய் சுந்தரமூர்த்தியா, ஏய் சுந்தரமூர்த்தியா,
என் கால் திமிரி
ஒரு வாரம் சரி உட்காரு. இப்படி உட்காரு, இப்படி உட்காரா.
சரிதான்.
அடிக்க மாட்டேன் வா.
இல்ல இல்ல நான் நிக்கிறேன்.
சத்தியமா உன்னை அடிக்க மாட்டேன் வா. நின்னுங்க. ஏய் மூணு பேர் நில்லுங்க. மூணு பேர் நில்லுங்க. நின்னு போய் வரேன். உள்ள ஆசீர்வாதம் பண்ணி.
பயபக்தியோட நல்லா பேசணும்.
ஏய், இந்த நாட்டு பொறுப்பை அண்ணனிடத்திலிருந்து
ஆ. ஏற்றுக்கொண்டோம். ஆமா.
நாங்க போவோம்.
பெற்றுக்கொண்டோம்.
ஆமா.
இதுவரை வெறும் துச்சாதனம்.
ஆ. ஆமா.
இனிமேல்.
ஆ.